அதிகாலையில் தேவனோடு. Praise the Lord. இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். மார்க் எழுதிய நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறைவார்த்தை. நம் அன்பர் இயேசு தன் வாழ்வில் காலை ஜெபத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை இங்கு நம்மால் அறிய முடிகின்றது. தன் தந்தையிடம் பேசும் பொழுது எந்தவித தடையும் இருக்கக்கூடாது என்பதற்காக அதிகாலை வேளையில் தனிமையான இடத்திற்கு சென்றதை இவ்விடத்திலும் விவிலியத்தில் இன்னும் அநேக இடங்களிலும் நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, உலகில் இருக்கும் சாத்தானின் சோதனைகளையும் உலகின் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கு முன் நான் என் தந்தையை சந்தித்து எல்லாவற்றையும் சந்திக்க தேவையான பலத்தையும் ஆலோசனையையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இயேசு விடியும் முன்பே எழுந்து ஜெபத்தில் தந்தையை சந்தித்தார் என நாம் இங்கு பார்க்கின்றோம். சர்வ வல்லமை பொருந்திய அவருக்கே அதிகாலை ஜெபம் தேவை என்றால் நமக்கு எவ்வளவு தேவை? இதைத்தான் ஆண்டவரும் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். ஆம், நம் அன்பர் இயேசு கிறிஸ்துவை போல நாமும் அதிகாலையில் எழுந்து அந்த நாளை ஜெபத்தோடு ஆரம்பிப்பது மிக மிக முக்கியமானது. அதிகாலையில் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் நம் மனம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பதினால் அது நம்மை நம்மை படைத்த ஆண்டவருடன் நல் உறவு வைத்து கொள்ள தேவையான ஒரு மூளை கல்லாக காணப்படுகின்றது. ஆம், காலையில் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த நாளில் உமது அருகாமையும் வழிகாட்டுதலும் இருந்தால்தான் என்னால் இந்த நாளை ஃபேஸ் பண்ண முடியும் என்று சொல்வது, அப்பா நான் ஒன்றுமே இல்லைப்பா, நான் ஒரு மண் களிமண் என்று நம்மை தாழ்த்தும் செயல். இப்படிப்பட்ட செயலை நாம் செய்யும் பொழுது தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறேன் யாக்கோபு நான்கு ஆறு என்று சொன்ன வாக்குமாறா தெய்வம் அதிகாலையில் நாம் அவரை தேடும் பொழுது எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அவருக்கு தான் அந்த நாளில் நமக்கு என்ன நடக்கும் என்று தெரியுமே. அதற்கு ஏற்றாற் போலான ஆலோசனைகளை எப்படி அவர் அவர் தராமல் இருக்க முடியும்? அன்பானவர்களே, ஆண்டவர் நம் பேச்சு திறமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர் அல்ல. மாறாக அவர் நம் மனதையும் அதில் அவரை தேட வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும்தான் பார்க்கின்றவர். அதனால்தான் ஆண்டவரே பாவியாகிய என் மீது இறங்கியருளும் என்ற ஆயக்காரன் ஜெபம்தான் தனக்கு பிடித்ததென சொல்கின்றார். லூக்கா பதினெட்டு பதிமூன்று. ஆம் அன்பானவர்களே, இதைப்போல் நாமும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே இந்த நாளை எனக்கு கொடுத்ததற்காக நன்றி, இந்த நாளில் உம் துணை மட்டும் எனக்கு வேண்டும் என்று சொன்னாலே அதுவே ஆண்டவருக்கு பிடித்தமான ஜெபமாக மாறும். இதை சொல்லும் பொழுதே நம் மனதில், இதோ இன்று நான் சந்திக்கப் போகும் பிரச்சனைகள் என்னுடையது மட்டுமல்ல, என்னோடு ஆண்டவர் இருக்கின்றார், அதனால் அந்த பிரச்சனை அவருடைய பிரச்சனை, சர்வ வல்லவராகிய அவருக்கு இதை தீர்ப்பது ஒரு லேசான காரியம் என்ற நம்பிக்கை மட்டும் நம் மனதில் அதிகாலையிலேயே தோன்றிவிடும். இந்த நம்பிக்கை அந்த நாள் முழுவதும் நம்மை அருமையாக வழிநடத்தும். சவால்களை சந்திக்க தேவையான பலத்தை நமக்கு கொடுக்கும். உறவுகளை மேம்படுத்த தேவையான வார்த்தைகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும். ஆகவே அதிகாலை ஜெபம் செய்வோம், வெற்றி பெறுவோம். விவிலிய மனிதர்கள் போல், குறிப்பாக ஆபிரகாம், மோசே, யோசுவா அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை தேடி வெற்றி பெற்றதைப் போல நம்மாலும் வெகு எளிதாக வெற்றி பெற முடியும். ஜெபம் செய்வோம். அதிகாலையில் என் கிருபை புதியதாக இருக்கும் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, இந்த நாளில் என்ன காரியம் எங்களுக்கு நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியாதுப்பா. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும். இந்த நாளை அதிசயமானவர் என்ற நாமமுடைய உமது கரத்தில் நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த அதிகாலை வேளையில் என் மனதை சமூக வலைத்தளங்களிலும் மொபைல் போனிலும் செய்தித்தாளிலும் வரும் காரியங்களினால் நான் நிரப்பாமல், அனைத்தையும் படைத்த என் அன்பு ஆண்டவரே, உமது நினைவுகளால் நான் நிரப்பியிருக்கின்றேன். அதனால் எனக்கு முன்பாக நீர் சென்று கரடு முரடான பாதைகளை சரி செய்து நான் சந்திக்க இருக்கக்கூடிய சவால்களை மேற்கொள்ள ஆலோசனைகளை தந்து என்னை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை இறைஞ்சுகிறேன். இன்று நான் எடுக்கப் போகும் முடிவுகளின் மேல் உம் கரம் நீட்டப்பட்டிருக்கட்டும். கஷ்டமான சூழ்நிலைகளை மேற்கொள்ள தேவையான திறமையை எனக்கு அருளும் ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் உம் கரம் என்னோடு இருக்கட்டும். இந்த நாளை முடிக்கும் பொழுது நீர் செய்த எண்ணற்ற நன்மைகளுக்கு நன்றி சொல்லும் நாளாக இந்த நாள் அமைய இந்த நாளின் ஒவ்வொரு நொடியையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றேன். ஆமென்.